அனைவருக்கும் வணக்கம். Thinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜூன் நான்காம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஜூன் நான்குல என்ன அப்படின்னா நிதியியல் கல்வி வாரமாக அனுசரிக்கப்படுகிறதுங்க. இந்த ஜூன் நான்காம் தேதியிலிருந்து தொடர்ச்சியாக ஒரு வாரம் நிதியியல் கல்வி வாரமாக, அதாவது நுகர்வோர் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு வங்கிகளினுடைய வாடிக்கையாளர்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இந்த நுகர்வோர் கல்வியியல் வாரம் இந்த ஜூன் நான்காம் தேதி கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. இதில் வந்து வங்கிகளினுடைய அந்த சேவைகள் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் தொடர்பாகவும் சிறந்த நிதியியல் நடைமுறைகளை அனைவருக்கும் எடுத்துரைக்கும் வகையிலும் இந்த நிதியியல் கல்வி வாரம் ஜூன் நான்காம் தேதி கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. அதுக்கப்புறம் இந்த ஜூன் நான்குல வேற என்ன அப்படின்னா ஆக்கிரமிப்பால் பாதிக்கப்பட்ட அப்பாவி குழந்தைகளுக்கான சர்வதேச தினமாக இந்த ஜூன் நான்காம் தேதி அனுசரிக்கப்படுகிறதுங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு லெபனான் போரினால் பாதிக்கப்பட்ட அந்த குழந்தைகளை கருத்தில் கொண்டு இந்த நாள் வந்து அனுசரிக்கப்பட்டு வருகிறதுங்க. அதாவது மேலும் இந்த நாள் எதற்காக பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வன தாக்குதலால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளினுடைய மன ரீதியான உடல் ரீதியான வலிகளை வந்து அனைவருக்கும் எடுத்துரைக்கும் வகையிலும் அவர்களுக்கான ஒரு அங்கீகாரத்தை கொடுக்க வேண்டும் என்ற வகையிலும் இந்த ஆக்கிரமிப்பால் பாதிக்கப்பட்ட அந்த அப்பாவி குழந்தைகளினுடைய வலிகளை அனைவரும் உணரும் வகையில் இது ஜூன் நான்காம் தேதி கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. அதுக்கப்புறம் இந்த ஜூன் நான்குல வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா வாவே சுப்பிரமணியம் வாவேசு ஐயர் அவர்களுடைய நினைவு தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் நான்காம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. வாவேசு ஐயர் என்று சொல்லும்போது இந்திய விடுதலைக்காக பெரும் பங்காற்றியவர். அது மட்டுமல்ல, தமிழ் இலக்கிய பங்களிப்பையும் மிகவும் சிறப்பாக செய்தவர். தமிழ் சிறுகதைகளின் தந்தை என்றும் அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுகிறாருங்க. இவர் வந்து வாவேசு ஐயர் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த கம்பீரமான தோற்றம் வந்து மெய் சிலிர்க்க வைக்குங்க. அவர் வந்து மார்பை தொடக்கூடிய அளவிற்கு அந்த கருப்பு தாடி இருக்கும், இடுப்புல அந்த இறுகி செருகப்பட்ட அந்த கதர், உடம்பு முழுவதும் பொருத்தப்பட்ட அந்த உடை பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளவு பிரமிப்பா இருக்குங்க. அதாவது நடை அப்படின்னு சொல்லும்போது கம்பீரமான நடையும் நம்ம சொல்லுவோம், ஒழுக்கத்தையும் நடையும் சொல்லுவாங்க. அந்த இரண்டிலும் சிறந்து விளங்கியவர் யார் என்று சொன்னால் பார்த்தீங்கன்னா நம்முடைய வாவேசு ஐயர் அவர்கள் தான். வாவேசு ஐயர் அவர்களுடைய செயல்பாடுகளில் மிகவும் முக்கியம் என்ன அப்படின்னா, பாரதியார் அவர்களுடன் சேர்ந்து வந்து தலித் இனத்தை சேர்ந்த கனகலிங்கம் அவர்களுக்கு வந்து பூணூல் அணிவிக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியை வந்து பாரதியார் அவர்களுடன் இணைந்து தலைமை தாங்கி நடத்தியவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாவேசு ஐயர் அவர்களுங்க. பாரதியாரோட வந்து மிகவும் நெருக்கமான நட்புறவை பாராட்டியவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய வாவேசு ஐயர் அவர்கள். இவர் வந்து இப்போ பாரதியார் அவர்கள் வந்து உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும்போது செப்டம்பர் பதினொன்றாம் தேதி இவர் எழுதப்படாத ஒரு தலையங்கத்திற்காக வ வே சு ஐயர் கைது செய்யப்பட்டாருங்க. அப்போ போலீஸோட சென்று பாரதியார் உடல்நலம் சரியில்லை அந்த அந்த வார்த்தையை கேள்விப்பட்ட உடனே போலீஸோட அவர் வீட்டுக்கு சென்று நீ ஏன் வந்து இப்படி எந்த மருந்து மாத்திரையும் எடுத்துக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி அவர் அட்வைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சிறைக்கு சென்றாருங்க. இப்படி இந்திய விடுதலைக்காக போராடிய மிக பெரும் ஒரு நம்முடைய தலைவர் என்று சொன்னால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய வ வே சு ஐயர் அவர்கள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.